அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாமெல்லாம் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹுடைய இறை ஆலயத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக என்ற இடத்துல பிரார்த்தித்தவனாக, இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் சில உறவு முறைகளை சம்பாதிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அண்ணன், தங்கச்சி, பெற்றோர்கள், சித்தப்பா, பெரியப்பா, இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் நமக்கு சில உறவு முறைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் உறவா மார்க்கமா என்று பார்க்கிற பொழுது மார்க்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு உறவுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நம்மில் பெரும்பாலான மக்களை இந்த உலகத்தில் பார்க்கலாம். இஸ்லாத்தை பின்பற்றுகிற, இறைவனை கடவுளாக ஏற்று அல்லாஹுதான் இறைவன் என்று நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் மார்க்கத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்க வேண்டுமோ ஒரு கட்டத்தில் உறவினர்களுக்காக வேண்டி, பெற்றோர்களுக்காக வேண்டி ஏதோ ஒரு கட்டத்தில் மனிதன் சில நிர்பந்தத்தின் அடிப்படையில் மார்க்கத்தை தூக்கி எறியக்கூடிய மக்களாக இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், வரதட்சணை திருமணம் சொந்தக்காரங்க நடத்துகிறாங்கங்கிற பேரில் மார்க்கத்திற்கு முரணான திருமணம் நடக்குது என்கிற அடிப்படையில் அந்த திருமணத்தில் உறவு முக்கியம், அண்ணன் மகன் கல்யாணம் ஆயிட்டேன் போய் நின்று ஆக வேண்டுமே என்கிற ஒரு சூழ்நிலையில் மார்க்கம் தடுக்கிற சில வரம்பு முறைகள் அதில் இருந்தாலும் நாம் அதில் பங்கு பெறக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இன்னும் ஏனைய விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, மஞ்சள் நீராட்டு விழா, வட்டி விகிதம், இப்படி எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்கு மார்க்கம் தடுக்கிறதா இல்லையா, மார்க்கம் அனுமதித்திருக்கிறதா இல்லையா என்பதை தாண்டி என் தகப்பனார், என் தாயார், என் அண்ணன், தங்கச்சி, என்னுடைய பிள்ளைகள் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு ஏனைய மனிதர்கள் இந்த உறவை பேண வேண்டும், அதனால் இந்த உலகத்தில் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது, அவர்களிடத்தில் நம்மளுடைய உறவு முடிந்துவிடும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்க? மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் நடக்கக்கூடிய சபைகளிலும் இஸ்லாம் வெறுக்கிற தடுக்கிற காரியங்களிலும் இன்றைக்கு ஏராளமான மக்கள் உறவு முறையை பேண வேண்டும் என்கிற அடிப்படையில் போய் அங்கு பங்கு பெறுகிறார்கள். ஆனால் இஸ்லாம் நமக்கு எப்படி கற்றுத்தருகிறது என்று சொன்னால், எப்படி மார்க்கம் நமக்கு போதிக்கிறது என்று சொன்னால், உறவினால் இந்த உலகத்தில் மனிதன் பயன் பெற முடியும் என்கிற ஒரு தகவலில் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை ஒரு மனிதன் செய்தாலும் மறுமையை ஒப்பிடுகிற பொழுது, மறுமை நாளை ஒப்பிடுகிற பொழுது அவனால் இந்த உலகத்தில் எந்த ஒரு பயனும் இல்லை. அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான்னா, மறுமை நாள் வருகிற பொழுது அந்த அடையாளத்தை இறைவன் குறிப்பிடுகிற பொழுது, இதா ஜாஅத்தி சாஹா, மறுமை நாள் ஏற்படுகிற பொழுது, யௌம யஃபிருல் மின் அஹீஹி, அந்த நாள் நெருங்குகிற பொழுது அதனுடைய அடையாளங்களை அந்த மனிதன் காண்கிற பொழுது சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான். வ உம்மிகி வ அபீஹி, தந்தை தாயை விட்டு அவன் விரண்டு ஓடுவான், தன்னுடைய மகனை விட்டு விரண்டு ஓடுவான். இப்படியே விரண்டு ஓடக்கூடிய நிலைமைதான் நடைபெறும் என்று இறைவன் சொல்லுகிறான். யோசிச்சு பாருங்க, எந்த உறவுக்காக வேண்டி இந்த உலகத்தில் மார்க்கத்தினுடைய வரம்புகளை நாம் மீறினோமோ, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்த ஒரு காரியத்தை இந்த உலகத்தில் செய்வதற்கு முற்பட்டோமோ, அந்த மறுமை நாளுடைய நிகழ்வை இறைவன் குர்ஆனில் சொல்கிற பொழுது, அண்ணன், தம்பி, தாய், தந்தை என்று நீங்கள் நின்றீர்களே, அவங்கெல்லாம் பெருசா உங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய நிலைமை என்ன என்கிறதை பொறுத்து மனிதன் அனைவரையும் விட்டு ஓடுவான். அல்லாஹ் அந்த வசனத்தில் எப்படி வார்த்தையை சொல்கிறான்? மின் அஹீஹி, சகோதரனை விட்டு ஓடுவாங்கிறான். முதல் வார்த்தையே அதுதான். இன்னைக்கு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, தம்பி நிற்பான், சகோதரன் நிற்பான், ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு உறுதுணையாக நிற்பான் என்று நாம் இந்த உலகத்தில் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் அவனை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம்ல. ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து வாய்ஸ் கொடுக்கறது கூட அவன் தான். இப்படி இவ்வளவு பிரச்சனை இருக்கிற பட்சியில அல்லாஹ் என்ன வார்த்தையை சொல்கிறான்?
அந்த நாளுடைய நெருக்கத்தில் மின் அஹீஹி, அவனுடைய சகோதரன் அவனை விட்டு விரண்டு ஓடுவான். ஏன்? என்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கே தெரியல, என்னுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் இந்த நாளில் தப்பித்துக் கொண்டால் போதும் என்பதுதான் எல்லாருடைய மனநிலையும் இருக்கும். மனைவி, கணவன், பிள்ளைகள், ஒவ்வொரு நபர்களும் தன்னை ஏதோ ஒரு வகையில் தப்பித்துக் கொண்டால் போதும் என்கிற மனநிலைக்கு மாறிவிடுவார்கள். ஆனா எனக்கு யோசிச்சு பாருங்க, இந்த உயிரோடு வாழுகிற இந்த காலகட்டத்தில் எத்தனையோ பல உறுதியாக இருக்கக்கூடிய, மார்க்கத்தில் கடைபிடிக்கக்கூடிய எத்தனையோ பல ஏகத்துவவாதிகள் ஒரு கட்டத்தில் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் ஈடுபடக்கூடிய மக்களாக மாறிவிடுகிறோம். ஒரு வரதட்சணை திருமணம் நடக்குது, எத்தனையோ பல திருமணங்களில் புறக்கணித்திருப்போம், அதை நடத்தக்கூடாது என்று மக்களிடத்தில் பேசியிருப்போம், இது மார்க்கத்திற்கு முரணான காரியம், செய்யக்கூடாது என்று வாதிட்டிருப்போம். ஆனால் என்னுடைய அண்ணன் மகளுடைய கல்யாணம், நண்பனுடைய கல்யாணம், ஏதோ என்னுடைய தங்கச்சி மகனுடைய கல்யாணம் என்று ஏதோ ஒரு வகையில் வருகிற பொழுது அங்கு மார்க்கத்தினுடைய காரியங்கள் முரணாக செய்யப்படுகிற நேரத்தில் யோசிச்சு பாருங்க, என்னுடைய பொண்டாட்டி சொன்னா அதனால போய் நான் நின்னேன், வீட்டில் நிர்பந்தம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் நிற்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிட்டது என்று நமக்கு நாமே உறவை வைத்து சமாதானப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அந்த கணம் யோசிச்சு பாருங்க, மார்க்கத்தினுடைய வரம்புகளை நாம மீறுறோமா இல்லையா? அல்லாஹ் தடுத்த காரியத்தை, இறைவன் வெறுக்கிற, இறைவன் செய்யக்கூடாது என்று தடுத்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் செய்கிறோமே என்று இறைவனை பற்றிய அச்சம் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. மறுமையை பற்றிய பயம் இன்றைக்கு நம்மில் இல்லாமல் போய்விட்டது. ஏன்? இறைவன் நம்மகிட்ட கேள்வி கேட்பானே, நான் தடுத்த காரியத்தை நீங்க செஞ்சீங்களே அப்படின்னு இறைவன் கேட்கிற நேரத்தில் நம்மளுடைய பதில் என்ன? இன்னைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிடலாம். ஏதோ ஒரு வகையில் இந்த உறவை நான் பேண வேண்டும், இந்த உறவு முறிஞ்சிடக்கூடாது, அதனால போய் நின்றேன், எனக்கு மன கஷ்டம்தான் அப்படின்னு நாம பேசலாம். அதற்கு முன்பு இஸ்லாம் பல காரியங்களை சொல்லுதே. நன்மையை சொல்லுங்க, தீமையை தடுங்க. உங்களுடைய உறவினரிடத்தில் அவர்கள் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்கிற பொழுது அவர்களை தட்டி கேளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதை இன்னைக்கு நாம கடைபிடிக்கிறோமா? அந்த விஷயம் நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கிறதா யோசிச்சு பாருங்க. அண்ணன் தான், தம்பி தான், தங்கச்சி தான், பிள்ளைகள் தான், தாயார் தான், ஏதோ ஒரு வகையில் மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை நிற்படுத்தப்படுகிற பொழுது, இதை செஞ்சு ஆக வேண்டும் என்று நம்மளை கட்டாயப்படுத்துகிற பொழுது, அன்றைக்கே இது மார்க்கம் தடுக்கிறது என்கிற ஒரு விஷயம் தெரிந்திருந்தும் அதை தடுக்காமல் இருக்கிறோமே, யோசிச்சு பாருங்க.
எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? நபிமார்களுடைய வரலாறுகள் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன? நபிமார்கள் இந்த உலகத்திலே மக்களிடத்திலே அவர்கள் பேணிய கொள்கைகள், வரலாற்று சம்பவங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம். மார்க்க விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அது தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மார்க்கம் தான் முதல்ல, கடமைதான் முதலில் முக்கியம், அடுத்ததுதான் உறவு என்பதை இறைவன் பல நபிமார்களுடைய உதாரணத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறானே. அது தெரிந்திருந்துமே இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் மாற்று செய்கிறோமே. யோசிச்சு பாருங்க, எத்தனை நபிமார்களுடைய உதாரணங்களை நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ராஹிம் நபி தன்னுடைய தந்தை இணை வைப்பு கொள்கையின்பால் இருக்கிற நேரத்தில் அவரே சிலையை வெடித்து மக்களிடத்தில் விற்பனை செய்கிற நேரத்தில் மக்கள் எல்லாம் அதுதான் கடவுள் என்று பின்பற்றுகிற பொழுது அதை எதிர்த்து கேட்டார்களா இல்லையா? இது தப்பு, இது தவறு, இதனால் எந்த பயனும் இல்லை, இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று இப்ராஹிம் நபி தன்னுடைய தந்தையிடத்தில் எதிர்த்து பேசினார்கள். அதை செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். அதை மீறி அவர் செய்தார். கடைசியில் என்ன விளைவு? அவரை நரகவாதியாக இறைவன் அடையாளப்படுத்தினாரா இல்லையா? யோசித்து பாருங்க. அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி நான் பிரார்த்தனை செய்வேன் என்று சொல்லுகிற பொழுது கூட இறைவன் பிரார்த்தனை செய்வதற்கு கூட தகுதி இல்லை என்று கண்டிக்கிறான். ஏன்? இணை வைப்பு கொள்கையின்பால் அவர் செயல்பட்டார். உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே இப்ராஹிம் நபி தன்னுடைய தந்தையிடத்தில் அதை குறித்து எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் அவர் கட்டுப்படலை. கடைசியில் யார்? இப்ராஹிம் நபியை பெற்றெடுத்த தந்தையாக இருந்தாலும் அவர் சொர்க்கவாசியாக இறைவன் அடையாளப்படுத்தினானா? தந்தையாக இருக்கட்டும், அவருடைய சுய வாழ்க்கையில் அவர் தவறிழைத்து விட்டார், மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை செய்துட்டாரே, அதனால் அவரை நரகவாதியாக இறைவன் குர்ஆனில் அடையாளப்படுத்துகிறானே. யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நம்மில் எத்தனை குடும்பங்களில் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் பல மக்களை பார்க்கிறோம். தவறுகளில் ஈடுபடக்கூடிய மக்களை இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது அவர்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நாம் என்னைக்காவது சுட்டி காட்டியிருக்கிறோமா? இந்த மார்க்கத்து கொள்கைக்கு முரணாக செய்றீங்க, இப்படி செய்யாதீங்க, இது தவறு, இதனால் உங்களுடைய மன்னரை மறுமை வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்று நாம் அறிந்த, நாம் விளங்கிய இறைவன் கொடுத்த இந்த கொள்கையை பிறரிடத்தில் தவறு நடக்கிற பொழுது சுட்டி காட்டியிருக்கிறோமா? அதை மறந்துடுறோம். ஆனால் உறவை பேண வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர்கள் செய்கிற தவறுகளில் நாமும் ஒரு நபராக வந்து நிற்கிறோம். யோசிச்சு பாருங்க.
என் அண்ணன், என் தங்கச்சி, அதனால நான் போய் நின்றேன், அது தப்பு தான், மார்க்கம் தடுக்கிறது தான், நான் இதுலேயும் கலந்துக்கல, சும்மா நின்றுட்டு கலந்துட்டு வந்தேன். அப்பயே யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய ஈமானுடைய உறுதி எந்த அளவுக்கு இருக்கிறது. வட்டி வாங்குகிற பொழுது, மார்க்கம் தடுத்த ஒரு காரியத்தை ஒரு மனிதர் செய்கிற பொழுது, அந்த சபையில் நாமும் ஒரு நபராக அங்கம் வகிக்கிற பொழுது, உறவினர் என்கிற அடிப்படையில் நம்மளுடைய இத்தனை ஆண்டு கால உறுதியினுடைய வெளிப்பாடு அந்த நேரத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப இறைவன் விரும்புகிற நபராக நாம் மாற முடியுமா? இறைவன் விரும்புகிற அல்லாஹ்வுடைய தூதர் எந்த கொள்கையை சொன்னார்களோ அந்த கொள்கையை பற்றி பிடிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியனாக இறைவனிடத்தில் நம்மளை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமா? யோசிச்சு பாருங்க. மறுமை நாளில் நாமும் ஒரு தண்டனைக்குரிய நபராகத்தான் இறைவனிடத்தில் வந்து நிற்க முடியும். இறைவன் ஏனைய உதாரணங்களை குர்ஆன்ல சொல்றான். இப்ராஹிம் நபி மட்டும் கிடையாது, இப்ராஹிம் நபிக்கு முன்பு வாழ்ந்த எத்தனையோ பல இறை தூதர்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த முகமது நபி, இப்படி எந்த நபிமார்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றிலும் அவர்களுடைய குடும்பத்தாரில் யாரோ ஒரு நபர்கள் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை ஈடுபட்டிருக்கிறாங்க, இவங்க எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் இஸ்லாத்தின்பால் வரல. நூஹு நபி தன்னுடைய மனைவியிடத்தில் தன்னுடைய பிள்ளையிடத்தில் மார்க்கத்தை சொன்னார், ஆனால் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. எதிர்த்து பேசினான் மகன், தண்ணி வந்தா அலை வந்தா மலையில ஏறி நான் தப்பிச்சுப்பேன், ஆனா இந்த கொள்கைக்கு நான் வரமாட்டேன். தன் மகன் என்பதற்காக வேண்டி நூஹு நபி தன்னுடைய மகனுக்காக வேண்டி நின்றாரா? யோசிச்சு பாருங்க. மார்க்கத்தினுடைய காரியத்தை தன்னுடைய மகன் செய்யாமல் விட்டுவிட்டாலும் மனைவி செய்யாமல் விட்டுவிட்டாலும் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள். அந்த காரியத்தில் அவர்களோடு நாம் பங்கு வகிப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அல்லாஹ் அதனால தான் ரெண்டு நபிமார்களுடைய மனைவிகளை குர்ஆனில் உதாரணம் சொல்கிறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன், தீய பெண்மணிகளுக்கு உதாரணமாக அல்லாஹ் ரெண்டு மனைவிமார்களுடைய மனைவிகளை உதாரணமாக சொல்கிறார். நூஹு நபியுடைய மனைவியும் லூத் நபியுடைய மனைவியும். ஏன்? மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செஞ்சாங்க. அவங்களை இறைவன் உதாரணப்படுத்தி காட்டுகிறார். நூஹு நபியுடைய மகன் அவரும் மார்க்க விஷயத்தில் வரம்பு மீறினார், அவரையும் நரகவாதி என்று இறைவன் குர்ஆனில் சொல்லுகிறார். அல்லாஹுடைய தூதர் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. மக்களிடத்துல கொள்கையை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பே ஒரு மார்க்கத்தை பின்பற்றாத, இஸ்லாமே கிடைக்காத ஒரு காலகட்டத்தில் என்னுடைய தாய் தந்தைகள் வாழ்ந்தார்கள், மார்க்கத்திற்கு முரணான காரியங்களே செஞ்சு இறந்துட்டாங்க. என்னுடைய தந்தை எங்க இருக்கிறார்? சொர்க்கத்தில் இருக்கிறாரா நரகத்தில் இருக்கிறாரான்னு கேள்வியை முன்வைக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரிடத்தில் சொல்லுகிறார், உன்னுடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார்ங்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டால் ஒரு நிம்மதி கிடைக்குங்கிறதுக்காண்டி வராரு. வந்து என்னுடைய தந்தை எங்க இருக்கிறாரு கேட்கிறாரு. உன்னுடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார் என்று பதில் சொன்ன உடனே அப்படியே திரும்பி போறார். திரும்பி போற நபரை கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், என்னுடைய தந்தையும் நரகத்தில் இருக்கிறார் அப்படின்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். யோசிச்சு பாருங்க, எந்த நபியை இன்னைக்கு நாம் விரும்புகிறோமோ, நேசிக்கிறோமோ, அவருடைய செயல்பாடுகளை இன்னைக்கு நாம் பின்பற்றுகிறோமோ, அந்த நபியினுடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார் என்கிற ஒரு தகவலை அல்லாஹ்வுடைய தூதர் வெளிப்படுத்துறாங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் என்ன? அவர்கள் கொள்கையை நடைமுறைப்படுத்தாதனால், இறைவனுக்கு இணை கற்பித்த காரணத்தினால், இஸ்லாம் விரும்புகிற காரியத்தை அவர்கள் செய்யாமல் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்ததின் காரணத்தினால் இறைவன் அவர்களையெல்லாம் நரகவாதிகளாக அடையாளப்படுத்துகிறான். நூஹு நபியினுடைய குடும்பம், இப்ராஹிம் நபியுடைய குடும்பம், முகமது நபியுடைய குடும்பம், இவர்களெல்லாம் நரகவாதிகள் என்று இறைவன் அடையாளப்படுத்துடைய நோக்கமே இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது சரியான ஒரு கொள்கையை பின்பற்றுங்கள் என்பதுதான் இறைவன் நம்மளிடத்தில் விரும்புவது. யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு நேர்வழியை இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறானா இல்லையா? எத்தனையோ நபிமார்களுடைய குடும்பத்துக்கு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் நீங்க கேளுங்க, தர்கா போனதே இல்லைங்க, போன இன்னைக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு விளங்கி வந்துட்டேன். எத்தனையோ மார்க்கத்துக்கு முரணான காரியங்களிலிருந்து இன்னைக்கு விளங்கி ஓரிரை கொள்கையை சரியாக பின்பற்றக்கூடிய நபர்களாக இறைவன் இன்னைக்கு நம்மளை ஆக்கி வச்சிருக்கிறான். எல்லா மக்களும் சொல்லுவோம், ஆண்கள் பெண்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுங்க, தர்கா போறதில்லை, அவுலியாக்கள்கிட்ட கேட்கறதில்லை, அல்லாட்ட தான் கையேந்துற, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது கிடையாது, அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறேன், இதுல நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம எம்மில் எல்லா நபர்களும் சொல்லுவோம். அது விளங்கி இருக்கிறனால தான் இன்னைக்கு எத்தனையோ பல பள்ளிவாசல்கள் இருந்தும் இவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் இங்கு நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அப்படி இறைவன் அவ்வளவு ஹிதாயத்தை, நேர்வழியை இறைவன் நமக்கு கொடுத்திருந்தோம். இன்னைக்கு மார்க்கத்தினுடைய பல காரியங்களில் இன்னைக்கு வரம்பு மீறக்கூடிய நபர்களாக இருக்கிறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
குடும்பத்திற்காக வேண்டி, உறவினர்களுக்காக வேண்டி மார்க்கம் தடுத்த ஒரு காரியத்தை இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறோமா இல்லையா? அண்ணனுக்காக வேண்டி, தங்கச்சிக்காக வேண்டி, தாய் தந்தைகளுக்காக வேண்டி, நான் தப்பு செய்யலை, எங்கள் அத்தா அம்மா தான் வாங்க சொன்னாங்க, அதனால தான் நான் வாங்கினேன், என்னுடைய குடும்பம் அதை விரும்பியது, அதனால் தான் நான் அந்த காரியத்தை செய்தேன் என்று நம்மில் பெரும்பாலான மக்கள் நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் குடும்பத்தை கேட்பானா? உங்களுடைய பெற்றோரிடத்தில் இறைவன் உங்கள் சம்பந்தமான கேள்வியை முன்வைப்பானா அல்லது தன்னிடத்தில் அந்த கேள்வியை முன்வைப்பானா? நான் உடன்பட்டு தானே அந்த தப்பை செய்கிறேன், நான் உடன்பட்டு தானே அந்த காரியத்தில் வரம்பு மீறுகிறேன். அப்ப இறைவனிடத்தில் நான் நெருக்கத்திற்குரியவனாக இருக்கிறேனா அல்லது இறைவன் வெறுக்கிற காரியத்தை நான் செய்யக்கூடிய நபராக இருக்கிறேனா? யோசிச்சு பாருங்க. இதுல ஆண்களை தாண்டி பெண்கள் தான் இந்த விஷயத்தில் வரம்பு மீறுகிறார்கள். மார்க்கத்தினுடைய செயல்பாடுகள்ல ஆண் உறுதியாக இருந்தாலுமே பெண் ஒரு கட்டத்தில் செஞ்சு ஆக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி ஏதோ ஒரு வகையில் அவர்களை செய்யக்கூடிய நபர்களாக மாற்றுகிறார்கள். பெரும்பாலான பெண்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு. ஏன் சொந்தத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க எங்க போக போறீங்க? கொள்கை கொள்கை மார்க்கன்னு பிடிச்சிட்டு எங்க கொண்டு போக போறீங்க? அண்ணன் முக்கியம் இல்லையா? உறவினர்கள் நமக்கு முக்கியம் இல்லையா? அவர்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு பயனளிப்பார்கள் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மனிதனை தவறின்பால் வீழ்வரைப்பதில் பெண்களுக்கு ஒரு முக்கிய காரணம். யோசிச்சு பாருங்க. மார்க்கத்தினுடைய உறுதி நம்மில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும் பொழுது திரும்பி ஏதோ ஒரு விஷயத்தை வீட்டில் பார்க்குறாங்க. அல்லாஹுடைய தூதர் திரும்பி போயிடுறாங்க, வீட்டுக்குள்ளே வராமல். உடனே அவங்களுடைய மருமகன் அலி போய் என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றார். தெரிஞ்சுக்கிட்டு வந்தா வீட்டு வாசல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு திரைச்சீலையை தொங்க விட்டுருக்கிறாங்க. இதுக்காக வேண்டிய அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவிடத்துல அதற்காக வேண்டி வீட்டுக்குள்ள போகாம திரும்பி வராங்க. இந்த உலகம் என்பது நமக்கு ஆடம்பரம் கிடையாது, சோதனைக்காக உள்ளதுதான். நீங்க ஆடம்பரத்தை விரும்பாதீங்க என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகளிடத்தில் எச்சரிக்கை செய்கிறார்கள். அது நீக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் உள்ள வராங்க. யோசிச்சு பாருங்க.
சாதாரண இந்த சின்ன விஷயத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் உறவா மார்க்கமா என்று பார்க்கிற பொழுது அதை தூக்கி எறிங்க, அடுத்த ஆள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தில் கட்டளையை பிறப்பிக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நாம இதை விட ஒரு பெரிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம பெரும்பாலான மக்கள். இதை விட இறைவன் எந்த அளவுக்கு தடுக்கிறானோ, வன்மையாக மார்க்கம் தடுக்கிறதோ, அல்லாஹ்வுடைய தூதர் எதை தடுத்து இந்த உலகத்தில் 23 ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்தார்களோ அந்த மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் ஒவ்வொரு கணத்தில் வெளிப்படுகிறது. அப்படி இப்படி நாம மாறிட்டோம்னு சொன்னா, உறவுக்காக வேண்டி இஸ்லாத்தை தூக்கி எறியக்கூடிய மக்களாக இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் மாறிட்டோம்னு சொன்னா, மறுமையில் நம்மளுடைய நிலைமை வெற்றியா தோல்வியா யோசித்து பாருங்க. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துல நேசிப்பதற்கு தகுதியான ஆட்கள் யார், எப்படி ஒரு மனிதர் வாழ வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறாங்க. மன் அஹப்பல் இல்லாஹி, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி நேசிக்கிறாரோ. ஒரு மனிதர் நேசிப்பதாக இருந்தால், பிறரை பிரியப்படுவதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக நீங்க நேசிக்கீங்க. அபகலல் இல்லா, அதே நேரத்தில் ஒருவரை வெறுப்பதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் வெறுங்கள். வாழ்த்தால் இல்லா, ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுங்கள். மனான் இல்லா, ஒருவருக்கு நீங்கள் தடுப்பதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி தடுங்கள். அல்லாஹ் தான் முதல்ல வைக்கணும், மார்க்கம் தான் ஃபர்ஸ்ட். ஒருவரை நேசிப்பது, ஒருவரை வெறுப்பது, ஒருவருக்கு கொடுப்பது, இப்படி எந்த விஷயம் இருந்தாலும் அல்லாஹ் சொன்னா அதனால நான் கொடுக்கிறேன். நான் உங்களை நேசிப்பதாக இருந்தால் மார்க்க விஷயத்தில் தான் உங்களை நான் நேசிக்கிறேன். உங்களுக்கு நான் இதை கொடுக்கலையா, மார்க்கம் தடுக்கிறது, அதனால் நானும் தடுத்துக் கொள்கிறேன் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு, யார் இப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறாரோ அவர்தான் ஈமானை நிறைவு பெற்ற நபராக மாறுகிறார். ஈமானுடைய சுவையை ஒருவர் அடைகிறார் என்று சொல்கிறாங்களே, ஈமான் சம்பந்தமாக நான் பரிபூர்ணமாக உணர்றேன்னு ஒரு மனிதர் சொல்கிறாரே, இப்படி வாழ்ந்தீங்கன்னா அதை பற்றிய உணர்வு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிற செய்தி அபுதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி நாம் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிறோமா? ஒருவரை நான் நேசிக்கிறேன், ஒருவரை பிரியப்படுறேன், எந்த அடிப்படையில்? இன்றைக்கு எங்கள் உறவினர்களும் இருக்கலாம், உறவினர்கள் அல்லாத நபர்களும் இருக்கலாம். ஏதோ ஒரு கட்டத்தில் ஒருவரை ஏதோ ஒரு காரணத்தில் நமக்கு பிடிக்கும். பள்ளிவாசலில் தொழுகைக்கு வருகிறோம், தொழுகைக்கு வருகிற பொழுது அவரும் தொழுகைக்கு வராரு, பார்க்கும்போது சிரிக்கிறோம், பேசுகிறோம், சலாம் சொல்லுகிறோம். ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் நம்மளை உறவினர் போல நாம் அவரை மாற்றி விடுகிறோம். எந்த அடிப்படையில்? அவரும் ஒரு இஸ்லாத்தை பின்பற்றுகிறார், அல்லாஹ்வை தொழுகிறாரு, அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார், மார்க்கத்தை பின்பற்றுகிறார். அந்த இறை நேசரை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் பிரியப்படுகிறேன்.
அப்படிதானே இன்னைக்கு பல மக்களை பிரியப்பட்டு இருக்கிறோம். அப்படிதானே அவருடைய ஜனாசாக்கள்ல ஒரு இஸ்லாத்தை பின்பற்றியவர் இறந்து விட்டார், அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நான் கையேந்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவருக்காக வேண்டி நாம போய் கையேந்துகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். ஏன்? அவர் இஸ்லாத்துல இருந்து இஸ்லாத்துல மரணித்ததினால். அதே நேரத்தில் மார்க்கத்திற்கு முரணான காரியத்தை ஒருவர் செய்கிறார், அவர் யாராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, நீ மார்க்கம் தடுத்த காரியத்தை செய்றியா, நான் உன்னை வெறுக்கிறேன், அதுல நான் பங்கு கொள்ள மாட்டேன். ஏன்? அல்லாஹ் இதை நேசிக்கல, அல்லாஹ் இதை கட்டளையிடல, அதனால் நானும் செய்ய மாட்டேன், செய்கிற நபரோடு நானும் இருக்க மாட்டேன், அதனால நான் அதை வெறுக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது நாம் மாறுகிறோமா? இதுதான் ஈமானுடைய அடிப்படை என்று சொல்லுகிறது இஸ்லாம். இப்படி பின்பற்றுவதுதான் ஒரு ஈமானியவாதி என்று இஸ்லாம் பேசுகிறது. ஆனால் நாம் அதிலெல்லாம் மாற்று கருத்து உள்ள நபர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் வெறுத்த காரியத்தை நீங்க செய்றீங்களா? நீ அண்ணனா இருக்கிறியா, நான் வந்து நிற்கிறேன். என் தங்கச்சியா இருக்கிறியா, நான் வந்து நிற்கிறேன். என்னுடைய பெற்றோர்கள் தானே சொல்றாங்க, என்னுடைய தாய் தந்தைகளுக்காக நான் இதை நடைமுறைப்படுத்துறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒரு மனிதன் மாறிவிட்டால் யோசிச்சு பாருங்க, நாமும் யாராக மாறுகிறோம்? இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துகிற நபராக இருக்கிறோமா, அல்லது இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தி முதுகுக்கு பின்னால் தூக்கி எறியக்கூடிய நபர்களாக இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் மார்க்கத்தில் இந்த அளவுக்கு வரம்பு மீறக்கூடிய சகோதரர்களாக இருக்கிறாங்க. அதிலிருந்து நாம் விளங்கி கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த உறவெல்லாம் நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். எத்தனை ஆண்டு காலம் இருக்கிறோமோ உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் தான் இந்த உறவுகள் எல்லாம் பயனளிக்கும். தாய், தந்தை, பிள்ளைகள், மனைவி, மக்கள் எல்லாரும் நீங்கள் யோசிச்சு பார்த்தாலும் உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் தான். மரணத்திற்கு பிறகு இறைவன் நம்மளை பார்ப்பதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில் நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி இருந்தேன், நன்மையை சம்பாதிச்சனா, தீமையை சம்பாதிச்சனா, மார்க்க வரம்புகளுக்கு உட்பட்டு நடந்தனா, மீறி நடந்தேனா என்பதை பொறுத்துதான் இறைவன் ஒவ்வொரு நபர்களையும் கேள்வி கேட்பான். அதில் நாம் பலகீனம் ஆயிட்டோம்னு சொன்னால், அதில் நாம் தவறிழைத்து விட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய மறுமை வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகையால் இறைவன் நமக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறான், வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அதை தெரிந்து மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். உறவுகள் தவறு செய்கிற பொழுது ஒன்று கூடாமல் அவர்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடிய மக்களாக இருப்போம். அதை தான் அல்லாஹ் நம்மளிடத்துல விரும்புகிறார். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான் இஸ்லாம் நம்மளிடத்துல விரும்புகிறது. ஒருவர் தவறு செய்கிறாரா, அந்த தவறை இது தப்புப்பா, மார்க்கம் தடுக்குது, செய்யாதீங்க அப்படின்னு அந்த இடத்துல நாம சுட்டி காட்டுறோம்ல, அதைத்தான் அல்லாஹ் நம்மளிடத்துல விரும்புகிறார். அதுதான் வெற்றி அடைவதற்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அவர்களுக்குத்தான் மறுமையில் வெற்றி இருக்கிறது என்று கூட இறைவன் சொல்லுகிறார். சர்வசாதாரணமாக பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒருவர் தப்பு செய்கிறாரு, அவரிடத்துல தவறு இருக்குன்னு தெரியுது, அந்த தவறை இது தப்பு நாம சுட்டி காட்டுறதுக்கு பார்த்தீங்களா, இதுதான் அழைப்பு பணி.
அவர் நம்ம இடத்துல சொல்றாரு, நீங்க இது தப்பு செய்றீங்க, இது தவறுங்க அப்படின்னு சுட்டி காட்டுகிற பொழுது அதை மறுத்து பேசாம, ஆமா தப்பு செய்யறேன் தான், நான் திருந்திக்கிறேன், அவருக்காக வேண்டி இல்லை, அல்லாஹ்விற்காக வேண்டி. அல்லாஹ் நம்மளை பார்க்கிறார், அல்லாஹ் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறார். மறுமை நாளில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இறைவனுக்காக வேண்டி நான் ஒரு நல்ல அமலை செய்ய வேண்டும் என்கிற மனநிலைக்கு நாம் மாறிவிட வேண்டும். இந்த உலகத்திற்காக வேண்டி வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறைவன் எல்லாத்தையும் தருவான். ஆனால் மறுமையை இழந்த மக்களாக மாறிவிடுவோம். அதில் கருத்தில் கொண்டு எவ்வளவு உறவுகள் தவறு செய்தாலும் அதை சுட்டி காட்டுவோம். அந்த தவறில் நாமும் ஒரு நபராக அங்கம் வகித்தோம் என்று சொன்னால் மறுமையை பாழாக்கக்கூடிய மக்களாக மாறிவிடுவோம் என்கிற ஒரு தகவலை கருத்தில் கொண்டு அதிலிருந்து இறைவன் நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இந்த ஜும்மாவினுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன்.